முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வருகின்ற மே 5 வணிகர் தின மாநில மாநாடு தமிழகம் முழுவதும் லட்சோப லட்ச வணிகர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள். அந்த மாநாட்டு பணிதனை மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜன் அவர்கள் கணக்கிட்டு செம்மைப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மாநாட்டில் 7 லட்சம் வணிகர்கள் பங்கேற்பார்கள் என்பதை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு கணக்கெடுத்திருக்கிறது. குறிப்பாக திருச்சி மாவட்டத்தின் மூலமாக 15,000 வணிகர்கள் பங்கேற்போம் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். இதுபோன்று ஒவ்வொரு மாவட்டமும் வீறு கொண்டு எழுந்திருக்கிறது. வணிகர்கள் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள், இந்த GST பிரச்சனை, உணவு பாதுகாப்பு தர சட்டத்தினுடைய பிரச்சனை, இங்கு தொழில் வரி பிரச்சனை, குப்பை வரி பிரச்சனை, கட்டிட வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, அனைத்து உயர்வுகளும் வணிகர் தலையிலே விடிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மாநில மாநாட்டிலே பிரகடன தீர்மாக பல்வேறு தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம். அதை தாண்டி ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக ஏறக்குறைய 27% வணிகம் சுரண்டப்பட்டிருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான கடைகள் தமிழகத்திலே சிறு வியாபாரிகள் கடைகளை காலி செய்துவிட்டு வெளியேறக்கூடிய அவலம் தொடங்கியிருக்கிறது. இந்த நிலைப்பாட்டை மாற்றி அமைப்பதற்கு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வலியுறுத்தியும், இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை கட்டாயமாக சட்ட திருத்தம் போட்டு கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தீர்மானமாக எடுக்க இருக்கிறோம். ஆகவே இந்த மாநில மாநாட்டிற்கு பிறகு வணிகருடைய பிரச்சனை கட்டாயமாக ஒளி வீச வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் லட்சோப லட்சம் வணிகர்கள் வர தொடக்கத்தை பணிகளை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக மரியாதைக்குரிய பொதுச் செயலாளருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அது எல்லோரும் நாங்கள் சபதம் ஏற்பது, திருச்சியில் இருக்கின்ற அனைத்து கடைகளும் காலை விடுமுறை விட்டு மாநாட்டிலே பங்கேற்போம் என்பதை சபதம் ஏற்றிருக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனைகளை கோடிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டு பந்தல் நுழைகின்ற பொழுது வணிகருடைய ஏக்கமான முகத்தை பார்த்து எங்களுடைய கோரிக்கைகள் முழுமையாக நிறைவேற்றக்கூடிய மாநாடாக அந்த மாநாடு அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சார், சட்டம் இயற்ற வேண்டும் தானே கோரிக்கை வைக்கிறீங்க. சட்டம் பாதுகாப்பு சட்டம் மத்திய மாநில அரசு, அதுல என்ன கண்டென்ட் இருக்குன்னு?
ஆமா ஆமா, அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஒரு விலை, உற்பத்தியாளர்கள் செயின் சங்கிலி தொடர் கடைகளுக்கு ஒரு விலை, சிங்கிள் விண்டோ கடை, சிங்கிள் விண்டோ கடை தான் அந்த பொருளுக்கு பிளாட்பாரத்தை அமைத்து கூவி கூவி மக்களிடத்தில் விற்பனைக்கு ஏற்படுத்தியது சுமால் விண்டோ கடைகள். இப்போ அவர்களுக்கு ஒரு விலை. அப்போ எங்கள் விலை வேறுபடுகின்ற காரணத்தினால் எங்கள் தொழில் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. அதே போன்று ஆன்லைன் வர்த்தகம் என்பது கார்பரேட் கம்பெனியில் சில சட்டம் இருக்கு. இன்னைக்கு டிமார்ட் எடுத்தீங்கன்னா மொத்த வியாபாரம் மட்டும்தான் செய்யணும், ரீட்டைல் வியாபாரம் செய்யக்கூடாது, இதுதான் சட்டம். ஆனால் சட்டத்தை மீறி முழுமையாக செய்யக்கூடிய ரீட்டைல் வியாபாரம் செய்கிறாங்க. நகரத்துக்கு அப்பாற்பட்ட இடத்துல இருக்க வேண்டும். இப்போ நகர் ஒன்றும் மாநகரம் என்றும் கடைகளை கால் பதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம் அரசு அதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி தான் சிறப்பு பாதுகாப்பு
கடந்த காலங்களில் ஆன்லைன் தான் இப்போ மெயினாக இருக்கு.
இருக்கு.
விலையை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக போகிறாங்க.
ஆன்லைன் எங்க ஆளுங்களையும் நாம் ஊக்கப்படுத்துகிறோம். வெளிநாட்டு நிறுவனங்கள் உள்ளே வருவதற்கு ஒரு சட்டம் இருக்கு. அதாவது வெளிநாட்டு நிறுவனங்கள் ஹோல்சேல் மொத்த வியாபாரம் செய்யணுங்கிறது தான் சட்டம் டு ஆக்ட். ஆனால் ஆன்லைன், நம்ம ஆன்லைன் மூலமாக வெளிநாட்டு சக்திகள் உள்ளே நுழைந்து ரீட்டைல் பிசினஸ் பூரா கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கைப்பற்றும் போது பார்த்தீங்கன்னா ஆஃபர் போடுவாங்க. 100 கிராம் பாதாம் பருப்பு 1 ரூபா கொடுக்க முடியுமா? 100 கிராம் முந்திரி பருப்பு 1 ரூபான்னு ஒரு ஆஃபர் போடுவாங்க. ஆஃபர் போட்டு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி எங்களை எல்லாம் சிறிய வியாபாரிகளை ஒட்டுமொத்தமாக தள்ளிவிட்டு ஒன் மன் ஷோ அவங்க தான் இருப்பாங்க. இந்த நிலைப்பாட்டுக்கு தான் அமேசான் இந்த நிறுவனம் 6600 கோடி கடந்த ஆண்டு பிசினஸ் லாஸ் என்ற பட்டியலை கொடுத்தார்கள். மாண்புமிகு மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் PS Goyal அழகாக ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏன்பா என் நாட்டுக்கு வந்து 6600 கோடி ரூபாய் லாஸ் ஆகணுமான்னு கேட்டார். நாங்கள் சிந்திப்பதெல்லாம் அந்த 6600 கோடி லாஸ் ஆனதில் எத்தனாயிரம் வியாபாரிகள் கடையை காலி செய்துவிட்டு வெளியே போயிருக்கிறாங்கிற பட்டியல் எங்கிட்ட தான் இருக்கு. ஆகவே அதை சட்டப்படி, எதை சட்டப்படி செய்ய வேண்டுமோ சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். அவர்களுக்கும் லாபி வைத்து இருக்கிறாங்க. கார்பரேட் கம்பெனிக்கு ஒரு லாபி. டெல்லியில ஒரு சட்டத்தை அரசு போட்டால் 48 மணி நேரத்தில் எடுத்துடுறாங்க. ஒரு சட்டம் போட்டாங்க, மளிகை பொருளை ஆன்லைனில் செய்யக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. 48 ஹவர்ஸ் தான் எடுத்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? அங்கே மேலே ஒரு லாபி இருக்குன்றாங்க. அந்த லாபி எங்களால் செய்ய முடியல. அதுக்காகவே தான் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் என்பதை அழுத்தமாக கேட்க இருக்கிறோம்,
மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 100 கிலோமீட்டர் வரைக்கும் இலவசமாக பஸ் ஏற்றி விடலாங்கிற மாதிரி ஒரு சட்டம் நீங்கள் சொல்லியிருக்கு, சலுகை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி சிறு வியாபாரிகளுக்கு நீங்கள் எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
வைக்கிறோம். அதில் வந்து வணிக நல வாரிய உறுப்பினராக ஏற்கனவே இருக்கிற வியாபாரிகள் இன்னும் வணிக நல வாரிய உறுப்பினர் சேர்வதற்கு ஒரு கட்டண சலுகையோடு ஒரு கால அவகாசம் கேட்க இருக்கிறோம். எங்களுக்கு குடும்ப நல விதியாக 3 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, அதை 5 லட்சமாக உயர்த்தி கேட்க இருக்கிறோம். அதே போன்று மத்திய அரசுல வணிக நல வாரியம் என்று தொடங்கப்பட்டது, தொடங்கியது அப்படியே இருக்கு, இன்னும் தொடங்கலை. அதை சீரமைச்சு ஒரு சாமானிய வணிகர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் கட்டாயம் வேண்டும். குடும்ப நல நிதியாக 10 லட்சம் ரூபாய் மத்திய அரசு வழங்கிட வேண்டும் கேட்கிறோம். ஏன்னா மத்திய அரசுலாம் பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனி வாங்குகின்ற கடனுக்கு 10,000 கோடி தள்ளுபடி, 5000 கோடி தள்ளுபடி இம்பாங்க. ஆனால் சாமானிய வியாபாரிகளுக்கு எந்த பிரச்சனைகளும் எந்த சிக்கலில் மாட்டினாலும் வெள்ளத்தில் மாட்டினாலும் சரி, இந்த சென்னையில் பாருங்க மெட்ரோ திட்டம் 5 வருஷம் நடக்கு, 5 வருஷம் ரெண்டு பக்கம் கடைகள் எல்லாம் காலி செய்யப்படுகிறது. எந்த திட்டத்திலும் வியாபாரிகளுக்கு எந்த ஒரு அரசும் உதவி செய்யலைங்க. இது போன்ற நிர்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது.
அந்த Online வர்த்தகம் வந்து மாநாடு நடைபெற்ற வந்து பார்த்தீங்கன்னா சிறு வணிகர்கள் வந்து கடையை வந்து பெரிய கடைகளால் பாதிக்கிறது. ஏற்கனவே வந்து நடவடிக்கை
சிறு வணிகர்னா அந்த சாலையோர கடைகள் இல்லை, சாலையோர கடைகளுக்கு நாங்கள் தெளிவாக வச்சிருக்கிறோம்.
சாலை தள்ளுபடி.
சாலையோர கடைகளுக்கு இடம் மாற்றம் செய்து பெரும் வணிகர்களுக்கு இடையூறு இல்லாமல், ஏன்னா அவங்களுக்கு ஒரு இடத்த ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் சென்னையில் வலியுறுத்தி இருக்கிறோம். சில பகுதிகளை மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக பேரவைக்கு வலியுறுத்தி.
2026 தேர்தலில் மாநாடு.
2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய அமைப்பு வாக்கு வங்கிகள் எந்த திசை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்பதை ஆட்சி மன்ற குழு கூட்டமிட்டு அங்கே மாநாட்டுக்கு பிறகு அந்த செய்தியை தெளிவாக கொடுப்போம். எல்லா அரசியல் கட்சிகளும் எங்கள் கோரிக்கைகள் தரப்படும். எங்கள் கோரிக்கைகளை எந்த அரசியல் கட்சிகள் எழுத்துப்பூர்வமாக நிறைவேற்ற என்று சொல்லுகின்றார்களோ அதை நாங்கள் அலசி ஆராய்ந்து எங்களுடைய ஓட்டு வங்கி கட்டாயமாக திசை திருப்போம் என்று தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழக பட்ஜெட் என்னென்ன எதிர்பார்ப்பு? தமிழக பட்ஜெட்.
தமிழக பட்ஜெட்டில் பல்வேறு எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்திக்க இருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகள் எல்லாம் ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம். இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை தர இருக்கிறோம். அது சிறப்பு தீர்மானமாக போட்டு தர இருக்கிறோம். அதனுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.